இது வந்து நூறு முட்டை வைக்கணும் இன்குபேட்டர். இதுக்கு ரேட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூறு தான் விலை. ரைட்டு முந்நூறுரூவா கொரியர் சார்ஜ். அப்போ எவ்வளோ? ரெண்டாயிரம் ஒரு நூறு கொரியர் சார்ஜ் எடுக்கலாம். இது வந்து நூற்றி இருபது முட்டை வைக்கலாம். நூற்றி இருபது முட்டை, ரெண்டு ஃபேனு ரெண்டு பல்பு எல்லாம் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரம் ரைட்டு, நானூறுரூவா கொரியர் சார்ஜு, ரெண்டாயிரத்தி நானூறு, நூற்றி இருபது முட்டை முட்டை வரலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த பெருசு இரநூறு முட்டை வைக்கலாம். காசு சம்பாதிக்கிறதுக்கு சின்ன ஒரு மார்க்கம் தான் இன்குபேட்டரு. இரநூறு முட்டை வைக்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தான் ரேட்டு இருக்குது. கேரளாவில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணிருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் கூட தமிழ்நாட்டில் ஆளுகளும் வாங்கிட்டு போயிட்டு இருக்குது. கம்மி தான், கம்மி ரேட்டு தான் கிடைக்குது. இரநூறு முட்டை வைக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஞான் மட்டும் தான் கொடுக்குது. வேறு எங்கேயும் கிடைக்காது. அமேசானும் கிடைக்காது, ஃப்ளிப்கார்ட்லையும் கிடைக்காது. நான் தான் கொடுத்துட்டு இருக்குது. நம்ம வந்து சும்மா டைம் பாஸ் தான் பண்ணிட்டு இருந்துச்சு. ஃபுல் சக்ஸஸ் ஆயிருந்துச்சு. ஃபுல் சக்ஸஸ் அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு கொடுத்துருந்து இப்போவும் அதே ரேட்டு தான் கொடுத்துருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இது வந்து பல்காയിട്ട് ஆர்டர் எடுக்குதா, பல்க்கு பல்காയിട്ട് எடுக்குது, பார்ட்ஸ் எல்லாம் பல்காയിട്ട് எடுக்கிறதுனால தான் ரேட்டு கம்மியாக நமக்கு கிடைக்குது. வணக்கம், என் பேர் சந்தோஷ், பாலக்காடு, கேரளா. நான் வந்து பேசுறது இன்குபேட்டர் தான் நம்ம தொழில். நமக்கு எங்கள் ஸ்தாபனத்து பேர் வந்து கேஆர்எஸ் இன்குபேட்டர் சென்டர், கண்ணம்பரா, பாலக்காடு. இது வந்து சின்னதாய் சம்பாதிக்க, சின்ன காசு சம்பாதிக்கிறது சின்ன ஒரு மார்க்கம் தான் இன்குபேட்டர். இரநூறு முட்டை வைக்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தான் ரேட்டு இருக்குது. கேரளாவில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணிருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் கூட தமிழ்நாட்டில் ஆளுகளும் வாங்கிட்டு போயிட்டு இருக்குது.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து ஏழு வருஷம் தான் பண்ணிட்டு இருக்குது.
ஏழு வருஷமா பண்ணி
ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்குது. கேரளாவிலேருந்து ஃபுல் வேகம் வேகம் நிறைய பண்ணிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலும் போயிட்டு இருக்குது. அந்தமான் நிக்கோபாரில் வேலை இது இது நம்ம இங்கே போட்டு போயிட்டு இருக்குது. பரவாயில்ல, கம்மி தான், கம்மி ரேட்டு தான் கிடைக்குது. இரநூறு முட்டை வைக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஞான் மட்டும் தான் கொடுக்குது. வேறு எங்கேயும் கிடைக்காது. அமேசானும் கிடைக்காது, ஃப்ளிப்கார்ட்லையும் கிடைக்காது. நான் தான் கொடுத்துட்டு இருக்குது.
எப்படி இதுல உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் வந்து வாட்ஸ்அப் கூட குரூப்ல இருக்குது. நான் எனக்கு வேண்டி பண்ணிருந்துச்சு. அது வந்து குரூப்பில் எல்லாம் ஆள் இருந்துச்சு. எல்லாம் ஃபுல்லாக தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ரிசல்ட் கிடச்சிருச்சு. அப்போ எல்லாம் கேரளா ஃபுல்லாக, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாம் ஃபுல்லு நம்ம இங்கே ஃபுல்லு ஃபுல் சேல் பண்ணிட்டு சேல் சேல் நடந்துருக்குது.
நீங்க என்ன மெட்டீரியல்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
தெர்மாக்கோல் மெட்டீரியல் தான் பண்ண முடியும். வேறு மெட்டீரியல் வந்து இந்த போல் ரிசல்ட்டு கிடைக்காது. நம்ம வந்து தெர்மாக்கோல் மெட்டீரியல் தான் ரிசல்ட்டு கிடைக்கும். ஃபுல் ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு நம்ம வேறு ப்ளைவுட்டு, அலுமினியம் ஷீட் எல்லாம் வச்சுக்கிறது போல் ரிசல்ட்டு கிடைக்காது. இந்த ஷீட்டு இந்த தெர்மாக்கோலுக்கு எட்டு மணிக்கு கரண்ட் போனால் இப்போ எந்த எந்த தொந்தரவு கிடையாது, இருக்கும். அப்புறமா இது வந்து எங்கள் டீட்டெயில்ஸு தெரியாத மனுஷனா என் வாட்ஸ்அப்புக்கு சும்மா ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். நான் இது ஃபுல் டீட்டெயில்ஸே கொடுத்து அனுப்பிடலாம். நம்ம பேச தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ என் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போட்டோன்னா நம்ம ரிசல்ட் வீடியோ நம்மக்கிட்ட வாங்கின எல்லா ஆளுகள் எப்படி எப்படி வேலை விவசாயம் பண்ணதெல்லாம் தெரியும். ஒரு சின்ன ஒரு ஹாய் பண்ணால் போதும்.
ആ
மற்ற இன்குபேட்டருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
மற்ற இன்குபேட்டர் வந்தால் நம்ம ஊர் இது எனக்கு நானே ஒரு ஒரு கோழி கர்ஷகர் தான் கர்ஷகன் தான். நம்ம வந்து சும்மா டைம் பாஸ் தான் பண்ணிட்டு இருந்துச்சு. ஃபுல் சக்ஸஸ் ஆயிருந்துச்சு. ஃபுல் சக்ஸஸ் அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு கொடுத்துருந்து இப்போவும் அதே ரேட்டு தான் கொடுத்தது. காரணம் என்ன தெரியுமா? இது வந்து பல்காയിട്ട് ஆர்டர் எடுக்குதா, பல்க்கு பல்காയിട്ട് எடுக்குது, பார்ட்ஸ் எல்லாம் பல்காയിട്ട് எடுக்கிறதுனால தான் ரேட்டு கம்மியாக நமக்கு கிடைக்குது. அதனால தான் ரேட்டு கம்மியாയിട്ട് கொடுக்குது. நம்ம நமக்கு வேணால் அது மூணாயிரக்கு கொடுக்கலாம், ஆளுகள் வாங்கிக்கணும். அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். நம்ம கஸ்டமருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குது. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாட்டுக்கு வந்து ஐநூறுரூவா கொரியர் சார்ஜ் வரும், மூணாயிரம் ஆகும். கேரளாவில் வந்து முந்நூறு தான் கொரியர் சார்ஜ் ஆகுது. அப்போ கேரளாவில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்குது கேரளா கொரியர் சார்ஜ் அனுப்போம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மூணாயிரம். இன்னொன்று இருக்குது, சின்னது இருக்குது. சின்னது வந்து இந்தாண்டா, இது வந்து நூற்றி இருபது முட்டை வைக்கலாம். நூற்றி இருபது இந்தாண்டா, நூற்றி இருபது முட்டை. இது அடாப்டர் தான், அடாப்டர். இதெல்லாம் கேட்லாக் எல்லாம் அது கொடுத்துருக்கேன் பாருங்க. எல்லா கேட்லாக் இதெல்லாம் வைக்கிறது, எல்லாம் எப்படி எப்படி வைக்கிறது கேட்லாக் எல்லாம் இருக்குது. ஃபுல் கேட்லாக்கு எல்
இதில் என்னென்ன செட்டப் வரும்?
இதில் என்ன செட்டப் தெரியுமா? இதில் அடாப்டர் இருக்குது. பல்பு நம்ம போடணும். அது ஆட்டோமேட்டிக்காയിട്ട് எல்லாம் ஓன் ஓன் ஆகிடும். அப்போ முட்டை வச்சுட்டு சும்மா இது மாத்திரமா சும்மா கை வச்சு போய் அணைச்சா போதும், அவ்வளோதான் மேட்ரு. இது டேப்பு இது லாங்கில் அனுப்புகிறோம். அதுதான் தான் டேப்பு சும்மா வச்சுருக்குது, அடாப்டர் தான். இது சென்சரு. இன்னொன்று இருக்குது, சின்னது நூறு இது இருக்குது. இது நூறு முட்டை. இது ஒரு ஃபேன் ஒரு பல்பு தான் தேவை.
ஓகே சொல்லுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நூறு முட்டை.
இது இது வந்து நூறு முட்டை வைக்கிறது, நூறு கோழி முட்டை வைக்கலாம். இதுக்கு தேவை ஒரு பல்பு ஒரு ஃபேன் தான் தேவை. அதாவது மீட்டர் தெர்மோசாட்டு எல்லாம் செட் பண்ணி எல்லாம் சூடெல்லாம் கரெக்ட் பண்ணி தான் கொடுக்குது. இது எங்கே கே தமிழ்நாடு எல்லாம் அனுப்பலாம். தமிழ்நாடு அனுப்புறதுக்கு வந்துட்டு இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா சார்ஜு, முந்நூறுரூவா கொரியர் சார்ஜ், ரெண்டே ஒரு நூறு தமிழ்நாட்டுக்கு. கேரளாவில் வந்து நம்ம ஆயிரத்தி எண்ணூறு தான் கொடுத்துருக்குது. அதே ரேட்டு தான் கொடுக்குது. கொரியர் சார்ஜ் மட்டும் நூறுரூவா எக்ஸ்ட்ரா கூடும், முந்நூறுரூவா ஆகும். இங்கே இரநூறு தான் கொரியர் சார்ஜ். கேரளா ஆல் கேரளாவுக்கு இரநூறு, தமிழ்நாட்டுக்கு வந்து முந்நூறுரூவா ஆகும். அப்போ தமிழ்நாட்டுக்கு வாங்கினோன்னா ரெண்டே ஒரு நூறுக்கு தமிழ்நாடுக்கு அனுப்பிடலாம்.
இதுக்கு வாரண்டி எப்படி?
ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்கும், ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்கும், ஒரு வருஷம் வாரண்டி.
ஒரு வருஷம் வாரண்டி.
இது சும்மா எதுவுமே வேண்டாம், என் வாட்ஸ்அப்பில் சும்மா மெசேஜ் பண்ண போதும். அப்போ எனக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். நம்ம கேரளா எப்படி இது வியாபாரம் பண்ணதெல்லாம் ஃபுல்லு டீட்டெயில்ஸ் தெரியும். ஒரு சும்மா ஒரு வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மட்டும் போட்டால் போதும். மிக்க எல்லா டீட்டெயில்ஸும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அனுப்பு மெசேஜ் அனுப்புறது தெரியும், பார்த்தா தெரியும். நம்ம கேரளாவில் எப்படி வியாபாரம் பண்ணுது, தமிழ் இப்போ வெளியில் எங்கே வியாபாரம் பண்ணதெல்லாம் தெரியும். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கினா போதும். நம்ம டீட்டெயில்ஸ் எப்படி என்னென்ன இது இது இருக்குது எல்லாம் ஒரு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணால் போதும். இது வந்து நூறு முட்டை வைக்கணும் இன்குபேட்டரு. இதுக்கு ரேட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூறு தான் விலை. ரைட்டு முந்நூறுரூவா கொரியர் சார்ஜ். அப்போ எவ்வளோ? ரெண்டாயிரம் ஒரு நூறு கொரியர் சார்ஜ் எடுக்கலாம்.
இது வந்து நூற்றி இருபது முட்டை வைக்கலாம். நூற்றி இருபது முட்டை, ரெண்டு ஃபேனு ரெண்டு பல்பு எல்லாம் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரம் ரைட்டு, நானூறுரூவா கொரியர் சார்ஜு, ரெண்டாயிரத்தி நானூறு, நூற்றி இருபது முட்டை முட்டை வரலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த பெருசு இரநூறு முட்டை வைக்கலாம், இரநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்கு. மூணாயிரம் ரூபாய்க்கு இரநூறு முட்டை வைக்கலாம். நூறு முட்டை இது, இது நூற்றி இருபது முட்டை, மூணு டைப் இருக்குது, அவ்வளோதான்.
சரி, இது வாங்கிட்டு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது?
மெயின்டெனன்ஸ் பண்ண எங்கள் என் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணால் போதும், நான் ஃபுல் டீட்டெயிலே கொடுத்துடலாம் அவளுக்கு. நான் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். ஏன் கேரளா அப்படி தான் பண்ணியிருக்குது. நம்ம கேரளாவில் என்ன பண்ணுது அந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். என்னென்ன டைப் மெசேஜ் பண்ண போதும், நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துடலாம்.
அது ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குல்ல, எப்படி அந்த சிக்குக்கெலாம் வென்டிலேஷன் காற்று ஃபுல்லாக க்ளோஸாக இருக்குது.
என்ன என்ன ஆ
சிக்கெலாம் எப்படி காற்று வசதிலாம்?
இதுல ஆக்சிஜன் இருக்குதுண்ணா. ஹோல் இருக்குது, ஏர் ஹோல் தான். இதெல்லாம் ஏர் ஹோல் இருக்குது, ஏர் ஹோல் போட்டுக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே தொந்தரவு வராது. ஏர் ஹோல் இருக்குது. நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக காமிச்சிடறேன். இது எப்படி விடுதோ எப்படி ரெண்டு நாளெல்லாம் இருக்க எதுவும் தொந்தரவு கிடையாது. இந்த கோழி குஞ்சு ரெண்டு நாள் இருந்தாலும் எதுவும் தொந்தரவு வராது. அதே ஆக்சிஜன் ஹீட் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம கடையில் வாங்கின முட்டை வந்து முடியாது. ஏன் தெரியுமா? அது சேவை இருக்காது. இது வந்து சேவை இருக்கிற முட்டை தான் குஞ்சு போடும். அது சேவலை என்ன தெரியுமா? முட்டை வந்து கஸ்டமர் குச்சி வியாபாரம் பண்ணிக்கிறோம். சேவல் இருக்கிற முட்டை தான் போடணும். கடையில் இருக்கிற முட்டை ஆகாது. அந்த முட்டை வந்து ஏழு நாளுக்கு மேலே பறக்கக்கூடாது. எவ்வளோ பெருசு முட்டை கிடைக்கும் அவ்வளோ முட்டை வச்சா நல்ல போல் குஞ்சு கிடைக்கும். அது தண்ணி வைக்கிறதெல்லாம் எங்கிட்ட போட்டு தான் வைக்க முடியும். பெருசாக ரவுண்டு எல்லாம் தண்ணி வைக்கக்கூடாது. தண்ணி வைக்கிற அளவெல்லாம் எங்கிட்ட பர்மிஷனோட போட்டுட்டா வச்சுன்னா தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் ரிசல்ட் நான் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. நூறு வந்து கொரியர் சார்ஜ் அடக்கம் ரெண்டாயிரத்தி ஒருநூறு, நூறு முட்டை வைக்கலாம். இது வந்து நூற்றி இருபது முட்டை வைக்க கொரியர் சார்ஜ் அடக்கம் ரெண்டாயிரத்தி நானூறு. இது வந்து இரநூறு முட்டை வைக்கலாம், மூணாயிரம் ரூபா கொரியர் சார்ஜ். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறுரூவா கொரியர் சார்ஜ் வரும், மூணாயிரம் ரூபா. இதுதான். அப்போ இதுக்கு எந்த டவுட் இருந்தாலும் என் ஃபோன் என் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புனா போதும், நான் ஃபுல் டீட்டெயில்ஸே அனுப்பி கொடுத்துடலாம். எது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லி கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற ரேட்டெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு மார்த்தாண்டம், கன்னியா கன்னியாகுமரி, தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் நமக்கு வந்து நம்ம கஸ்டமர் இருக்குது. கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்குது. நாம் கொடுக்குற ரேட்டெல்லாம் வேறு எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. நாம கொடுத்துருக்குது. ஏன்னா இவ்வளோ பல்காയിട്ട് வேலை பண்ணதால தான் கிடைக்குது நமக்கு. வந்து எவ்வளோ ஸ்டாஃபு வேலை வேலை வேலைக்கார இருக்குது, எவ்வளோ வேலை பண்ணுங்க, டெய்லி வேலை தான் நமக்கு. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேலை கிடைக்கும், அவ்வளோ டைட்டாக இருக்குது. இதெல்லாம் ஃபுல் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நிறைய நம்ம நம்ம வீடு எல்லாம் நல்லா ஓடிச்சு, கேரளாவில் நல்லா ஓடிச்சு. இதுதான் காலி காலியாகி போடுது. நம்ம எவ்வளோ காலியாக இருந்தாலும் கஸ்டமர் ஃபோன் பண்ணால் ஐட்டம்ஸ் கொடுத்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்குது நமக்கு. நமக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இது மூணு சைட்டு இருக்குது. பேண்டமிக் வேலை நம்ம இங்கோட்டு போயிட்டு இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு இன்குபேட்டர் வேணும் வச்சுருந்தா என் நம்பரு வீடியோவில் வரும், அந்த நம்பரில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லாம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸே அனுப்பி கொடுத்துடலாம். அப்புறம் பை, நமஸ்காரம்.
ஏ லேந்து ஒரு.
ഞാൻ പറഞ്ഞു
കൊണ്ടുവിട്ട് നീ തന്നെ താഴെ വീഴും.
ഇനി നിങ്ങൾ പറയുക അച്ഛനെ പിടിക്കണ.
എൻ്റെ വീട് തൃശ്ശൂർ ജില്ലയിൽ പുത്തൂര് ചെറുകുന്ന് ദേശത്താണ്. ഞാൻ ഈ ഇൻക്യുബേറ്ററിനെ കുറിച്ച് അറിഞ്ഞത് യൂട്യൂബിൽ കണ്ടിട്ടാണ്. അപ്പം ഞാൻ സന്തോഷേട്ടനെ വിളിച്ചു ഞാൻ. അപ്പോൾ ആൾ പറഞ്ഞു പാലക്കാട് ജില്ലയിൽ കണ്ണമ്പ്രയിലാണ്. അപ്പം ഞാൻ ആൾക്ക് പൈസ അയച്ചു കൊടുത്ത് ഇൻക്യുബേറ്റർ കാരണം കൊറിയറിൽ ആൾ അയച്ചു തന്നു. അഞ്ഞൂറ് മുട്ട വെച്ചാൽ ഒരു നാനൂറ് നാനൂറ്റമ്പത് മുട്ട വിരിഞ്ഞിട്ടുണ്ട്. നല്ല റിസൾട്ടാണ്. പിന്നെ ആ നമുക്ക് എന്തെങ്കിലും സംശയം ആൾക്കൊന്ന് വാട്സപ്പ് ചെയ്യാൻ ഫോൺ ചെയ്ത് ആളെടുക്കും. ആൾക്ക് ആളെ ആള് ആള് പറഞ്ഞ കാര്യങ്ങളൊക്കെ നമ്മൾ നിർദ്ദേശിച്ചുകൊണ്ട് നമ്മൾ ചെയ്തുകൊണ്ട് നമുക്ക് നല്ലൊരു റിസൾട്ട് കിട്ടി. അപ്പോൾ ആർക്കെങ്കിലും ആവശ്യമുണ്ടെങ്കിൽ ആളെ കോണ്ടാക്ട് ചെയ്താൽ മതി. അപ്പോൾ ആള് ആ ഇൻക്യുബേറ്റർ അയച്ചു തരും. ആൾക്ക് നമുക്ക് വേണ്ട നിർദ്ദേശമൊക്കെ തരും. ആളാണ് മുട്ട എവിടെ നിന്ന് മേടിക്കാന്നോ കൊത്തുമുട്ട എവിടെ നിന്ന് മേടിക്കാന്നൊക്കെ ആളെന്നെ പറഞ്ഞു തരും.
நான் ஏன் ஏன் சி- இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க தெரியுமா? இது வந்து ரெண்டு ஆம்பியர் அடாப்டர். இது வந்து எங்கே எந்த எலக்ட்ரானிக்ஸ் கடையை காட்டினாலும் இரநூற்றி ஐம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி ஐம்பது ரூபா கேட்குவார் டூ ஆம்பியர் அடாப்டர். எனக்கு வந்து கிடைக்கிறது நூறு, நூற்றி பத்து ரூபாய்க்கு கிடைக்குது. ஏன் தெரியுமா? ஐநூறு, அறுநூறு பாக்ஸ், பெரிய பெரிய பாக்ஸ் ஆகிட்டு எடுக்குவார். இதெல்லாம் டூ ஆம்பியர் அடாப்டர். இதெல்லாம் பல்காയിട്ട് பாக்ஸ் பாக்ஸ் ஆகிட்டு பாருங்க. இதெல்லாம் மேலே இருக்கு பாருங்க. இதெல்லாம் தெர்மோஸ்டாட் பாருங்க. ஃபுல் பெட்டி ஃபுல்லாகிட்டு இருக்கு. அங்கே இருக்குது பொட்டி. பல்காக பல்காയിട്ട് இருக்கிறதுனால தான் நமக்கு ரேட்டு கம்மி. எல்லாம் அஹ், அதனால நமக்கு கொடுக்க முடியும். நம்மகிட்ட இந்த சின்ன சின்ன கஸ்டமர் வாங்கிட்டு போவோம். சின்ன சின்ன பேக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போவோம். அப்போ கேரளாவில் வந்து இந்த அடாப்டர், இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக வாங்க நான் தான். நமக்கு அவ்வளோ ஆர்டர் இருக்குது. அதனால தான் நமக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குது. அதனால தான் இன்குபேட்டர் ரேட்டு கம்மியாக கிடைக்குது. எல்லாரும் கொடுக்க முடியாது. இதில் இரநூற்றி ஐம்பது ரூபா வாங்க. தெர்மோசாட்டு வந்து இரநூத்தி ஐம்பது, நல்ல குவாலிட்டி தெர்மோசாட்டு வந்து இந்த மீட்டர் தெர்மோசாட்டு வந்து இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபாய் ரேட்டு வரும்.
எவ்வளோ நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கிறனால தான் கொடுக்க முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு வருஷம் வேரண்டி கொடுக்கணும் நம்ம. அது இவ்வளோ பல்காக எடுக்கணும். அஞ்சூறு ஆயிரம் பீஸ் எடுக்கணும், நமக்கு பல்காக கிடைக்கும். ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்து பண்ணனா இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது, ஆகாது. அதனால நம்ம நம்ம விஜய் அப்படி தான். முன்னே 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 வருது இந்த வீடியோவுக்கு முன்னே நம்ம கேரளாலாம் வந்து நம்ம கேரளாவில் இங்கே கேரளா கேரளா இன்குபேட்டரு நம்பர் ஒன் ஆகிறதுக்கு காரணம் இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்கறதுனால தான். ரிசல்ட்டும் நம்பர் ஒன்று தான் நம்ம இன்குபேட்டரு. புரியுதா? எங்கள் எங்கள் வாட்ஸ்அப்புக்கு சும்மா ஒரு மெசேஜ் பண்ண போங்க, அவங்க நம்பரு ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பி கொடுத்துடலாம். அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறம் நமக்கு நம்ம இன்குபேட்டர் வாங்கினா போதும், அவ்வளோதான். இது இரநூறு முட்டை வைக்கிற இன்குபேட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நான் மட்டும்தான் கொடுக்குது, வேறு எங்கேயும் கிடைக்காது. ஏன் தெரியுமா? இவ்வளோ இது ரேட்டு கம்மியாக கிடை எனக்கு கிடைக்கிறதால தான். இந்த கம்மியாக கிடைக்கிறதால இந்த குவாலிட்டி கம்மி தான், கம்மி தானே, நல்ல குவாலிட்டி தான். இது வந்து அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினா இரநூற்றி ஐம்பது முந்நூறுரூவா சார்ஜ் வரும். எனக்கு வந்து இது பல்காக எடுக்கிறதால தான் கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நான் கொடுக்குது. இதுக்கு தமிழ்நாடும் கேரளாவிலும் கர்நாடகா எல்லா இடத்துக்கும் நம்ம கேரளா இன்குபேட்டர் வியாபிச்சு ஓடணும். அதனால தான் சின்ன லாபம் பெரிய விவசாயம் சொல்லிக்குதா, அந்த மாதிரி தான் நம்ம பிஸ்னஸ்ஸு. சின்ன லாபம் போதும், எல்லாம் நிறைய ப்ராடக்ட் போனால் போதும். ஐம்பது ரூபா கிடைக்கிறது பத்து இருபது ப்ராடக்ட் போனால் எவ்வளோ ஆச்சு? நம்ம அந்த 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 மாதிரி பண்ணால் போதும், ஜாஸ்தியாக பண்ணக்கூடாது. நான் நினைக்கிறேன் அப்படி தான். அதாவது ரெண்டு இன்குபேட்டர் விட்டு ஆயிரம் ரூபா கிடைக்கிறதுனா அது கிடைக்க மாட்டேன். ஐம்பது ரூபா கிடைச்சா போதும். ஒரு இன்குபேட்டர் ஐம்பது கிடைச்சா போதும். ஒரு இருபது முப்பது இன்குபேட்டர் சேல் பண்ணுங்க போதும். நம்ம நமக்கு வயிற்று திருப்தியாக இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் கேரளா பண்ணிட்டு இருக்குது. சும்மா எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து ஏதோ ஒரு ஹை பண்ணால் போதும், நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பி கொடுத்துட்றேன். அவங்கெல்லாம் நம்ம சும்மா வந்து பேசிக்கலாம். நம்ம வீடியோ எல்லாம் நிறைய பார்த்துக்குது, பார்த்துட்டு அவங்க வீடியோ நம்பரில் இருக்குது. சும்மா ஃபோனில் பேசினா போதும். நம்ம இன்குபேட்டர் எப்படி இருக்குதுன்னு அவங்களே சொல்லி சொல்கிறோம். நம்ம இன்குபேட்டர் வந்து ஆல் இந்தியா டெலிவரி பண்ணிருக்குது. இந்தியா எல்லா இடத்துக்கும் கிடைக்குது. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ஹாய் பண்ண போதும், இந்த நம்பருக்கு கொடுக்குங்க, அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணால் போதும். என் ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பி தரேன். உங்கள் பிடிச்சுன்னா வாங்குங்க. புரியுதா? ஒரு வருஷம் வாரண்டி கிடைக்கும். தமிழ்நாடெல்லாம் கர்நாடகா எந்த இடத்துக்காலும் பரவாயில்ல. நான் ஒரு வருஷம் வாரண்டி. எதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா இது சூடு செட் பண்ணிட்டு உங்கள் உங்கள் இடத்துக்கு நான் கொரியர் அனுப்பி கொடுக்கும், போஸ்ட் வழி அனுப்பி கொடுத்துடலாம். சும்மா நாலு ஸ்க்ரூ தான் கரெக்டாக கொடுத்த போதும். சூடு இதை தான் மிஸ்டேக் வந்துச்சுன்னா நான் கொரியர் அனுப்பி தரேன். ஒரு வருஷம் ஒன் இயர் வாரண்டி இருக்குது. நாலு ஸ்க்ரூ தான் இருக்குது, காமிச்சிடறேன். இது நாலு ஸ்க்ரூ தான் இருக்குது. இது ஹீட்டெல்லாம் கிட்டு பண்ணிட்டு நாலு ஸ்க்ரூ தான். இந்த ஸ்க்ரூ கண்டு கண்டு பண்ணி கொடுத்தா போதும். நான் பண்ணி நான் சொல்லி கொடுத்துடலாம். எங்கிட்ட எனக்கு வீடு போல சாதா கூட வச்சு பண்ண கிருத்தியமாக சொல்லி கொடுத்துடலாம். இது வந்து ஒரு ஸ்க்ரூ இது டேமேஜாக வச்சுங்க. இது வந்து ஒரு ஸ்க்ரூ கழட்டிட்டு இது கொடுத்துடலாம். ரெண்டாவது ஸ்க்ரூ கழட்டிட்டு ரெண்டாவது கொடுத்தா அது அவ்வளோ மேட்டர் தான், சிம்பிள். பின்ன அது வந்து அடாப்டருக்கு வந்து சாக்கெட்டு கொடுத்துக்குது, காமிச்சிட. இது எப்படி ஒர்க்குது ஒர்க் பண்ண தெரியுமா? இந்த மாதிரி நாற்பதோ இல்லை அறுபது பழைய குண்டு பல்பு போட்டு பாருங்க, போட்டுடலாம். போட்டுட்டு நியூஸ் பேப்பர் உள்ளே போடணும். நியூஸ் பேப்பர் உள்ளே போடுறதுக்கு என்ன தெரியுமா? கோழி குஞ்சு குஞ்சு போன சமயம் பிளட் ஆகும். இது க்ளீனு க்ளீன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நியூஸ் பேப்பர் போடணும் உள்ளுக்கு. நியூஸ் பேப்பர் போட்டதுக்கப்புறம் தண்ணி அப்படி தண்ணி தண்ணி பாட்டிலுக்கு கொள்ள பாட்டில் இதா இந்த மாதிரி ஒரு லிட்டர் மினரல் வாட்டர் குப்பி மினரல் வாட்டர் குப்பி இவ்வளோ ஹைட்டு மாதிரி ரெண்டு பாட்டிலு எடுத்து கரெக்ட் கரெக்டு ஃபேனுக்கு கீழே இதே மாதிரி ரெண்டு போட்டு ஃபேனுக்கு கீழே வச்சிடலாம். பேப்பர் போட்டதுக்கப்புறம் ஆச்சா. அதுக்கப்புறம் பாருங்க, இதா இதா இது குத்திடுச்சு, ப்ளக்கு குத்திச்சு, இது எதுவுமே ஆகாது. இந்த அடா இந்த அடாப்டர் குத்துருந்தா இன்குபேட்டர் ஒர்க் ஆகிடும். காமிச்சிடறேன். இதா இது குத்திச்சுன்னா மாட்டுதா எதுவுமே இது இருக்கா இல்லையா தானே? இந்த பன்னெண்டு வாட்டு குத்துனதா ஓ ஓப்பன் ஆகுது பாருங்க. அந்த சாக்கெட் இருக்குது பாருங்க. இதா பாருங்க. இது அப்புறமா இது சூடு ஹீட்டு கிளியர் பண்ணிக்குது. இப்போ வந்து முப்பத்தாறு பாயிண்ட் இருக்குது. முப்பத்தி ஏழு பாயிண்ட் ஏழு இது ஆஃப் ஆகிடும். காமிச்சதா. இப்போ வந்து சூடெல்லாம் ஹீட்டு எல்லாம் கிருத்தியாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து ஆஃப் ஆகிடும். காமிச்சதா. ஒரு நிமிஷம். இதான் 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 இந்த ஆஃப் ஆஃப் இந்த ஆஃப் ஆகி ஆஃப் ஆயிடுச்சு ஆஃப் ஆயிடுச்சு. இது ஓன் ஆகணும். இங்கே பாருங்க. இனி மீண்டும் இதாகிடுச்சுன்னா ஓன் ஆகுது பாருங்க. இப்போ ஓன் ஆகும். காமிச்சதா. ஆ இதா இதா பாருங்க. இப்போ ஓன் ஆகிடும். இதா இதா ஒர்க்கப் ஆகிடுது. ஓகே, இதுதான் செட்டிங்ஸு. நம்ம தண்ணி கழிஞ்சிட்டு முடிஞ்சுச்சுன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஊற்றி கொடுக்கலாம். முட்டை வந்து இப்படி எனக்கு பாருங்க, அஞ்சு விரலி வச்சுட்டு சும்மா வந்து அப்படியே நனைக்கி கொடுத்தா போதும்.
சும்மா பெரட்டி விட்டா மட்டும்
சும்மா வந்து காலையில் சாயங்காலம் ரெண்டு டைம் போட்டால் போதும். பதினெட்டு நாள் பத்தொம்பது நாள்னா குஞ்சு ஊ வந்துகிட்டே இருக்கும். இருபத்தொன்று நாள் இருபத்தொன்று நாளுக்கு எல்லாம் ஹேச்சிங் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேயா? இது எந்த ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக்கதெல்லாம் பார்த்து நான் சொல்லி கொடுத்துடலாம். ஓகே, இது எந்த நம்மகிட்ட இது வாங்கிச்சு வாங்கிச்சு எந் என்ன டவுட் இருந்துச்சாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃபுல் கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே,
ஒரு டேங்க் மட்டும் சொல்லுங்க.
அப்போ அப்போ இது இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுன்னா நம்ம வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக்கு கமெண்ட் எல்லாம் போடுங்க. அப்போ thank you.